இன்னைக்கு நான் என்ன பேச போறேன்னா கலிக்கம்ப நாயனாரை பத்தி தான் பேச போறேன்.
சரி, இன்னைக்கு நீ பேசு, நான் கவனிக்கிறேன்.
பொய்யை கடிந்து நம் புண்ணியருக்கு ஆட்பட்டு தன்னடியான் சைவ திருவுருவாய் வர தானவன் தாழ் கழுவ வையத்தவர் முன்பு வெல்கி நீர் வாராவிட மனைவி கையை தடிந்தவன் பெண்ணாகடத்து கலிக்கம்பனே.
இப்போ அடியார்களுக்கு உணவளித்தவர்கள் பேர் உனக்கு தெரியுமா? ஒரு சில பேரை சொல்ல.
ஆமா குசன், நம்ம கலிக்கம்ப நாயனார் ஒருத்தரு, அடுத்து இன்னும் 3 பேர் இருக்காங்க. சிறுத்தொண்ட நாயனார், அப்பூதி அடிகளார், அடுத்து இளையான்குடி மாற நாயனார். இவங்க 3 பேரும் தான் நம்ம கலிக்கம்ப நாயனார் போலவே அந்த அடியார்களுக்கு உணவிட்டவர்கள்.
சிறப்பா சொன்ன லவன், நீ தொடரு.
கையால் அவர்த்தம் அடிப்பிடிக்க காதல் மனையார் முன் வேவல் செய்யாத கண்ட தமர் போலும் என்று தேரும் பொழுது மலர் மொய்யார் வாச கரக நீர்வார்க்கு முட்ட முதல் தொண்டர் மையார் கூந்தல் மனையாரை பார்த்து மனத்து உள்கருதுவார். தெய்வத்தமிழ் டிவி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம்.
தெய்வத்தமிழ் டிவி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். போன பதிவுல நான் இடங்களி நாயனார் பத்தி பேசினத நீங்க எல்லாம் கேட்டிருப்பீங்க. இந்த பதிவுல என் தம்பி லவன் உங்களோடு ஒரு சுவாரஸ்யமான பதிவை சொல்ல போறான். என்ன பேச போற லவன்?
இன்னைக்கு நான் என்ன பேச போறேன்னா கலிக்கம்ப நாயனாரை பத்தி தான் பேச போறேன்.
சரி, இன்னைக்கு நீ பேசு, நான் கவனிக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஞானமே முதலா நான்கும் நாவையற தெளிந்து மிக்கார் தானமும் தவமும் வல்லார் தகுதியின் பகுதி சார்ந்தார் ஒள்ளையவர் புராணக்கதை உலகறிய விழித்துரைத்த செல்வமொழி குன்றத்தூர் சேக்கிழாரடி போற்றி போற்றி என்று எதையும் ஆழ்ந்து நோக்கி மற்றவர்கள் காணாத பேருண்மைகளை எல்லாம் உய்த்துரைந்து உரைக்கும் தன்மையுடைய சேக்கிழார் பெருமானை மனதிலிருத்தி என்னுடைய பேச்சை தொடங்குகின்றேன். நான் இன்று யாரை பற்றி பேசப் போகிறேன் என்றால், திருப்பெண்ணாடகத்தில் அவதரித்த வணிகர் குலத்தில் பிறந்த கலிக்கம்ப நாயனாரை பற்றித்தான் பேசப் போகிறேன். பொய்யை கடிந்து நம் புண்ணியருக்கு ஆட்பட்டு தன்னடியான் சைவ திருவுருவாய் வர தானவன் தாழ் கழுவ வையத்தவர் முன்பு வெல்கி நீர் வாராவிட மனைவி கையை தடிந்தவன் பெண்ணாகடத்து கலிக்கம்பனே. அதாவது திருப்பெண்ணாடகம் என்பது ஒரு அழகான ஊர். அந்த ஊரில் நிறைய மலர் சோலைகள் இருக்குமா. அந்த ஊருக்குள் நுழையும் போதே ஒரு இயற்கை சூழலில் நுழைவது போல் இருக்குமா. அப்படிப்பட்ட ஊரில் வணிகர் குலத்தில் அவதரித்தவர் நம்முடைய கலிக்கம்ப நாயனார். இவர் சிறுவயதிலிருந்தே அந்த எம்பெருமானின் மீது அளவற்ற ஒரு பற்றினை கொண்டிருந்தார். இவருடைய மனைவியும் அதே போலத்தான் சிவபெருமானின் மீது பற்று கொண்டிருந்தார்.
இவரும் இவருடைய மனைவியும் தங்களுடைய வீட்டிற்கு வரும் அனைத்து சிவனடியார்களுக்கும் அவர்கள் விரும்பிய தேன், அமுது, பால், இனிய கட்டியாக காய்ச்சிய கனிகளும், அது மட்டும் இல்லாமல் அவர்களுக்கு ஒரு விருந்தும் கொடுத்து அந்த அடியார்களை பரவசப்படுத்துவார்களாம். இதைத்தான் நம்முடைய சேக்கிழார் அழகாக கூறுகிறார்.
லவன், இப்போ அடியார்களுக்கு உணவளித்தவர்கள் பேர் உனக்கு தெரியுமா? ஒரு சில பேரை சொல்ல.
ஆமா குசன், நம்ம கலிக்கம்ப நாயனார் ஒருத்தரு, அடுத்து இன்னும் 3 பேர் இருக்காங்க. சிறுத்தொண்ட நாயனார், அப்பூதி அடிகளார், அடுத்து இளையான்குடி மாற நாயனார். இவங்க 3 பேரும் தான் நம்ம கலிக்கம்ப நாயனார் போலவே அந்த அடியார்களுக்கு உணவிட்டவர்கள்.
சிறப்பா சொன்ன லவன், நீ தொடரு.
ஆன அன்பர் தாமென்றும் அரணார் அன்பர் கமுது செய்ய மேன்மை விலங்கு போனகமும் விரும்பு கரி நெய் தயிர் தீம்பால் தேனின் இனிய கனி கட்டி திருந்து அமுது செய்வித்து ஏனை நிதியம் வேண்டுவன எல்லாம் இன்பம் உற அளிப்பார் என்று நம்முடைய சேக்கிழார் பெருமான் அழகாக பாடுகிறார். அதாவது அவர் ஒரு காட்சியை கூறுகிறார். நம்முடைய கலிக்கம்பரின் வீட்டிற்கு பல அடியார்கள் வருகின்றனர். அவர்களுக்கு தேவையான அனைத்து அமுதுகளையும் கலிக்கம்பருடைய மனைவியே பக்குவமாக செய்து வைத்திருக்கின்றார். அவர்கள் உணவு உண்ணலாம் என்று வரும்போது நம்முடைய கலிக்கம்பர் கூறுகிறாராம். அதாவது குசன், அந்நாளில் ஒரு வழக்கம் உண்டு. எப்போதுமே சிவனடியார்கள் உண்பதற்கு முன்பு அவர்களுடைய பாதங்களை நீரால் கழுவுவார்களாம். இதை கலிக்கம்ப நாயனார் மட்டுமல்ல, பல நாயனார்கள் செய்துள்ளனர். இந்த முறையை நம்முடைய கலிக்கம்ப நாயனாரும் பயன்படுத்துகிறார். அனைத்து அடியார்களையும் உட்கார வைத்து தன்னுடைய மனைவியை தண்ணீர் ஊற்ற சொல்லுகிறார். இவர் அவர்களுடைய பாதங்களை கழுவுகிறார். இப்படி ஒவ்வொரு அடியாரின் பாதங்களாக கழுவிக்கொண்டே வரும்போது ஒரு அடியார் வரும்போது மட்டும் அவருடைய மனைவி சிறிது நேரம் தயங்கி நிற்கிறார் தண்ணீர் ஊற்ற. தன்னுடைய மனைவியின் தயக்கத்தின் காரணம் என்ன என்பதை கலிக்கம்ப நாயனார் எப்படி புரிந்து கொள்கிறார் என்பதை சேக்கிழார் கூறுகிறார், கேளுங்கள். முன்பு தமக்கு பணி செய்யும் தமரா ஏவல் முனிந்து போய் அன்பும் அறவும் அணிந்தவரான் அடியாராகி அங்கேதும் அன்பருடனே திருவேடம் தாங்கி அணைந்தார் ஒருவர் தாம் அவர் பின்பு வந்து தோன்ற அவர் பாதம் விளக்கும் பெருந்தகையார். அதாவது அந்த மனைவியோட தயக்கத்தின் காரணம் என்னன்னா, அவங்க அந்த தண்ணீர் ஊத்தலான்னு போன அந்த அடியார் யார் தெரியுமா? முன்பே நம்முடைய கலிக்கம்பரின் வீட்டில் வேலையாளாக இருந்து அந்த பணி பிடிக்காமல் கோபித்து கொண்டு வெளியேறியவர். அதன் பின்பு அவர் ஒரு சில திருப்பணிகளை எல்லாம் செய்து சிவ தொண்டராக மாறிவிட்டார். அவர் மீண்டும் கலிக்கம்பரின் வீட்டிற்கு வரும்போது இவன் முன்பே நம்முடைய வீட்டில் வேலையாளாக இருந்ததால் கலிக்கம்பரின் மனைவி சிறிது நேரம் தயங்கி நின்றார் தண்ணீர் ஊற்ற.
நம்முடைய சேக்கிழார் இன்னொரு பாடலும் கூறுகிறார். கையால் அவர்த்தம் அடிப்பிடிக்க காதல் மனையார் முன் வேவல் செய்யாத கண்ட தமர் போலும் என்று தேரும் பொழுது மலர் மொய்யார் வாச கரக நீர்வார்க்கு முட்ட முதல் தொண்டர் மையார் கூந்தல் மனையாரை பார்த்து மனத்து உள்கருதுவார். கலிக்கம்ப நாயனாருக்கு ஒரு கடுங்கோபம் உண்டாகிறது. அவன் முன்பே வேலையாளாக இருந்தாலும் இப்போது அவன் வேலையாள் இல்லை, அவன் ஒரு சிவனடியார். இந்த காரணத்திற்காக என்னுடைய மனைவி ஏன் தண்ணீர் ஊற்றவில்லை என்று மனம் வருந்துகிறார் கலிக்கம்ப நாயனார். அந்த வருத்தமே அவருக்கு அதே இடத்தில் கோபமாக மாறுகின்றது. அவர் என்ன செய்கிறார் என்றால், தன்னுடைய மனைவியின் கையில் இருந்த அந்த கரக நீரை வாங்கி வைத்து விடுகிறார். ஒரு அரிவாளை எடுத்து மனைவியின் கையை, அதாவது எந்த கையால் அந்த அடியாருக்கு தண்ணீர் ஊட்டாமல் தயங்கி நின்றதோ அதே கையை வெட்டுகிறார். அப்பா எவ்வளவு அப்படியே தொண்டு பாரு குசன், அடியார்களுக்கு தண்ணீர் ஊத்தவில்லைன்னு சொந்த மனைவின்னு கூட பார்க்காம அவரோட கையை வெட்டிருக்காரு நம்மோட கலிக்கம்ப நாயனார். இதற்கு நம்முடைய சேக்கிழார் அழகாக ஒரு பாடல் கூறுகிறார். வெறித்த கொன்றை முடியாத்த மடியார் இவர் முன் மேவும் நிலை குடித்து வெல்கி நீர்வாராது ஒளிந்தார் என்று மனம் கொண்டு மறித்து நோக்கார் வடிவாளை வாங்கி கரம் வாங்கி கை தரித்து கரக நீரெடுத்து தாமே அவர்தால் விளக்கினார். நம்முடைய கலிக்கம்பர் தன்னுடைய மனைவியின் கையை வெட்டியதோடு நிறுத்தாமல் அந்த அடியார்களின் பாதங்கள் அனைத்தையும் அவரே கழுவி அந்த அடியார்களுக்கு தேவையான அனைத்து திருவமுதையும் நம்முடைய கலிக்கம்பரே அந்த அடியார்களுக்கு படைத்திருக்கின்றார். சிவதண்டுக்கு அவதூறு செய்தால் சொந்த மனைவியும் தண்டிக்கப்படுபவள் தான் என்று நம்முடைய சேக்கிழார் பெருமான் கலிக்கம்ப நாயனார் மூலம் நமக்கு இந்த பாடலில் காட்டுகிறார். இதற்கு இன்னொரு பாடல் இருக்கு. விளக்கி அமுது செய்வதற்கு வேண்டுமென தாமே செய்து துலக்கு இல் சிந்தை உடன் தொண்டர் தம்மை அமுது செய்வித்தார். அளப்பில் பெருமை அவர் பின்னும் அடுத்த தொண்டின் வழி நின்று களத்தில் நஞ்சம் அணிந்தவர்த்தால் நிழல் கீழ் அடியார் உடன் கலந்தார். இப்படி இந்த தொண்டுக்கு பின்பு நம்முடைய கலிக்கம்ப நாயனார் ஆழ்ந்த வருத்தத்திற்குள் ஈடுபடுகிறார். அதனால் அவரும் ஒரு சிவனடியாராக மாறி அந்த அடியார்களுக்கும் தொண்டு செய்து இறுதியாக மிடற்றினில் நஞ்சினை வைத்தருளிய அந்த சிவபெருமானிடம் சேர்ந்து மோட்சம் அடைகிறார் என்று சேக்கிழார் பெருமான் கூறுகிறார்.
நம்முடைய கலிக்கம்ப நாயனார் வந்து இப்போ இருக்கிற அனைத்து சைவ நெறி மக்களுக்கும் ஒரு இன்ஸ்பிரேஷனாவே இருந்திருக்காருன்னே சொல்லலாம். ஏன்னா அவர் செஞ்ச திருத்தொண்டு அப்படிங்க. தன்னுடைய மனைவியின் கையை வெட்டினாரு. எதுக்கு? சிவதொண்டுக்கு அவதூறு செய்ததால வெட்டினாரு. சிவத்தொண்டர்களுக்கு பல உதவிகளையும் செஞ்சாரு. மனைவியின் கையை வெட்டிய பின்பு அந்த சலிப்பு கூட இல்லாம திருப்பி அவர்களுக்கு தொண்டு செஞ்சாரு. இறுதியாக அந்த தொண்டின் பலனாக அவர் சிவபெருமானிடம் சென்று மோட்சமே அடைந்து விட்டாருங்க. அதாவது இந்த திருத்தொண்டர் புராணங்கிற பெரிய புராணம் இருக்குல்ல, இதை நம்ம சேக்கிழார் பெருமான் தான் எழுதினாரு. அது தமிழுக்கு ஒரு அற்புதமான ஒரு பொக்கிஷத்தை சேர்த்திருக்காருங்க. இந்த பெரிய புராணத்தை படித்தால் நாமும் சிவனடியை அடையலாம். பெரிய புராணத்தை படிக்கிறவங்களும் முக்கியமாக சிவதொண்டு செய்பவர்களும் சிவனடியை அடையலாம் என்று நம்முடைய சேக்கிழார் கூறுகிறார்.
சிறப்பா பேசிட்ட லவன், உன்னோட பேச்ச நான் நல்லா ரசிச்சேன். நம்மளுடைய Deivatamil_tv நேயர்களும் உன்னுடைய பேச்ச ரசிச்சிருப்பாங்க அப்படின்னு நான் நம்புறேன். நன்றி, வணக்கம்.
அன்புடன் லவன்.
அன்புடன் குசன்.